அமராவதி திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கிய அஜித் படிப்படியாக வளர்ந்து இப்போது முன்னணி நடிகர்களில் முக்கியமானவராக இருக்கிறார். விஜயை போலவே இவருக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குதுன்னே சொல்லலாம். விஜய் விரைவில் முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டதுனால அஜித்துக்கு போட்டியே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு வந்துருச்சு. மற்ற நடிகர்களை போல் சினிமா தொடர்பான எந்த ஒரு நிகழ்விலையும் அஜித்குமார் வந்து கலந்துக்கவே மாட்டாராமா. அவர் நடிக்கும் படங்களோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளும் கூட அவர் வரமாட்டார். இவரினுடைய படங்கள் ஓடி வசூலை பெற்று விடுவதால் தயாரிப்பாளர்களும் அதை கண்டுக்கிறது இல்லை. இது தொடர்பாக கே ராஜன் போன்றவர்கள் திட்டினாலும் அஜித் தன்னை மாற்றிக்கொள்வதாகவே இல்லை, அப்படியே வந்து ஒரே மாதிரியே இருக்கிறாரு. சினிமாவில் நடிப்பது வந்து என்னுடைய ஃபேஷன் தான் என்றாலும் பைக்கில் வந்து உலக சுற்றுவது, கார் ரேசிங்லையும் கலந்து கொள்வதுன்னு அஜித்துக்கு பிடிச்ச விஷயங்கள்னு சொல்லி நிறையவே இருக்குது. இது போக ரிமோட் ஹெலிகாப்டர் இயக்கிறது, துப்பாக்கி சுடுற போட்டியில் கலந்துக்கிறதுன்னு பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வராரு நம்ம தல அஜித்குமார். துணிவு திரைப்படத்துக்கு அப்புறமா விடாமுயற்சி படத்தில் வந்து அவர் நடிக்க துவங்கினார். இந்த படத்தோட படப்பிடிப்பு பல மாதமாக நடந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிருச்சு. இந்த படம் 70% முடிஞ்சிருந்த நிலையில் ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் நடிக்க துவங்கினார். விடாமுயற்சி படத்தை விட குட் பேட் அக்லி வந்து படப்பிடிப்பு வந்து மிகவும் வேகமாகவே நடந்து முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தில் 3 விதமான கெட்டப்பில் வந்து தல அஜித்குமார் வர்றாருன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இது தொடர்பான புகைப்படங்களும் வெளியாகி இணையத்தில் வந்து வைரலாயிடுச்சு. இந்த படத்தோட படப்பிடிப்பில் கடைசி நாள் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்திருக்கிறாரு படத்தோட இயக்குனர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். அந்த புகைப்படத்தில் யாரும் பார்த்திராத அளவு ஒரு ஆச்சரியமூட்ட வகை கூட வகையில் வந்து அஜித்குமார் வந்து இருந்தார். அவருடைய உடல் எடையும் பார்த்திங்கன்னா குறைச்சி ரொம்பவுமே ஒரு ஸ்லிம்மாகவே மாறியிருந்தார். இதுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடி நான் கடவுள் படத்தில் நடிக்கிறதுக்காக மட்டுமே அஜித்குமார் வந்து உடல் எடையை குறைச்சார். அதுக்கப்புறம் விவேகம் படத்துக்காக ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்து அவரோட தொப்பையை வந்து குறைச்சி ஒரு 6 பேக்கர் வரைக்கும் கொண்டு வந்தார். ஆனால் குட் பேட் அக்லி படத்துக்காக ஒரு சின்ன பையன் மாதிரி வந்து தன்னோட தோற்றத்தையே முழுமையாக மாற்றி அமராவதி திரைப்படத்தில் பார்த்த அதே அஜித்குமாரை வந்து ஏஐ தொழில்நுட்பம் இல்லாமல் நீ ரியலாகவே வந்து கொண்டு வந்துட்டாருன்னே சொல்லலாம். அந்த புகைப்படங்களை பார்த்து அஜித் ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களை பகிர்ந்து தங்களுடைய ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சி வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில் இந்த தோற்றத்தை கொண்டு வர்றதுக்காக அஜித்குமார் என்னென்னலாம் கஷ்டப்பட்டாரா, இல்லை என்ன அவர் பண்ணி எப்படி உடம்பை குறைச்சாருங்கிறத பற்றின ஒரு தகவல் வந்திருக்குது. அவர் என்ன பண்ணார்னா, கடந்த 3 மாதத்துக்கு முன்னாடி விடாமுயற்சி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அஜித் அவர்கள் வந்து அசைவம் சாப்பிட்றத வந்து அப்போ விடாமுயற்சி படத்தில் ஷூட்டிங் டைம்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டிட்டு வந்துட்டாராமா. கடந்த ஒரு 4-5 மாதங்களாக வந்து அவர் வந்து அசைவ உணர்வை தவிர்த்துட்டார். அதுக்கப்புறம் உணவு கட்டுப்பாடு, ஒர்க் அவுட்னு கடைபிடிச்சு அவர் இந்த தோற்றத்துக்கு மாறினார்னு சொல்லப்படுது. எல்லாருக்குமே தெரியும் அஜித் அவர்கள் வந்து ஒரு பிரியாணி பிரியர், அசைவம்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவார். ஆனால் அவர் தன்னுடைய தோற்றத்துக்காக இந்த அளவுக்கு வந்து டயட்டில் இருந்து இந்த மாதிரி ஸ்லிம்மாக மாறியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் அஜித்துக்கு வந்து முதுகில் வந்து பல அறுவை சிகிச்சைகளால் வந்து அடிக்கடி அவர் உடலை கூடிக்கிட்டே போகுது. பல வருடங்களாகவே அவருக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்குது. இது பலருக்கும் தெரியாது. அதனால் அந்த தோற்றத்தில் அஜித் தொடர்ந்து திரைப்படங்கள் வந்து நடிச்சிட்டே வந்தார். அதே நேரம் சினிமாவுக்கு தேவைப்பட்டால் உடல்நிலையை குறைச்சி வந்து நம்ம ரசிகருக்கு தன்னோட ரசிகர்களுக்காக வந்து ஒரு ஆச்சரியப்படுத்தவே செய்கிறாரு. மேலும் இது போன்ற சினிமா தகவல்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.